பல நூறு ஆண்டுகளாக திருப்பரங்குன்றம் மலையில் இரு சமயத்தவரும் வழிபாடு செய்யும் நிலையில் இப்பொழுது தேவையற்ற பதற்றம் எப்படி உருவானது? அதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார் யார்? மதத்தை வைத்து அரசியல் செய்திடும் அற்ப அரசியலுக்கு திமுக அரசு ஏன் துணை போகிறது? பாஜகவை முழுவதுமாக அரசியல் செய்யவிட்டு வேடிக்கை பார்ப்பதுதான் திராவிட மாடலா? ஒரு தாய் வயிற்று மக்களாக வாழும் நாம் வழிபாட்டு சிக்கலையும் பேசி தீர்க்க முடியும். இருபுறமும் உள்ள சமய பெரியவர்கள் அதற்கான முன்னெடுப்புகளை உடனடியாக தொடங்க வேண்டும். திருப்பரங்குன்றம் மலையானது தமிழ் மக்கள் அனைவருக்கும் உரித்தானது. தமிழர் நிலம் எந்த காலத்திலும் மதப்பூசல் எழ இடமளிக்காது என்பதை உலகிற்கு உணர்த்துவோம் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது ஒரு வார்த்தையை விட்டுள்ளார். அது மட்டுமல்லாது ஏற்கனவே குருமூர்த்தியின் கையாளாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களால் செயல்படுகிறார் என்று ஏற்கனவே சொல்லப்பட்டு வந்த இந்த ஒரு தருணத்தில் தற்பொழுது மிக செருப்படி பதிலை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கொடுத்துள்ளார் என்பதுதான் மிக முக்கிய செய்தியாக இருந்து வருகிறது. ஏற்கனவே பலரும் சீமான் அவர்கள் எப்படியாவது தோற்றுவிட வேண்டும், அரசியலில் இவர் கால் பதிக்க கூடாது, வெற்றி பெறக்கூடாது என பலரும் நினைத்து வரும் இந்த ஒரு சமயத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் இப்படி ஒரு செருப்படி பதிலை கொடுத்துள்ளார்.